கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவரும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமான தேவச்சனமே, கிறிஸ்துவத்துல ஏன் ரட்சிக்கப்பட்டவர்கள் கூட நம்ம பார்க்கும் பொழுது ஏதாகிலும் சில மாம்சத்தின் பலவீனங்கள் நிமித்தமாக மீண்டும் தேவனிடத்துல சேர்வதற்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒருவேளை ஏதோ தவறு செஞ்சுட்டாங்க, பாவம் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி, தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த குற்ற உணர்ச்சியிலேயே அவர்கள் ஜெபிக்கிறதாகட்டும் இல்ல வேத வாசிக்கிறது இதெல்லாம் செய்ய மாட்டார்கள். ஃபெலோஷிப்பில் கூட கலந்து கொள்ள மாட்டாங்க. ஏதோ ஆஹ் பாவி, பெரிய பாவி, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், ஆண்டவருக்கு துரோகம் பண்ணிட்டேன், மோசம் பண்ணிட்டேன், எனக்கு ஆண்டவரத்துல போறதுக்கு ரொம்ப வெக்கப்படுவாங்க. பாருங்க, பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும் பொழுது யாராகிலும் தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா அவர்கள் உடனே ஓடி அந்த அடைக்கல பட்டணத்துல போய் ஒளிஞ்சு கொண்டிருப்பாங்க. ஏன்னு சொல்லி பார்க்கும்போது அவர்கள் தவறு செஞ்ச பொழுது அந்த தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ளும்படிக்காக அந்த அடைக்கல பட்டணத்துல இருப்பாங்க. அந்த வருஷத்துல அந்த பிரதான ஆசிரியன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர்களை யாரும் தண்டிக்க மாட்டாங்க அந்த தப்பு செஞ்சவனை. ஒருவேளை அந்த பிரதான ஆசிரியன் மரித்துட்டான் என்று சொன்னாக்கா அந்த நபரை சாகடிச்சிருவாங்க. ஆனா புதிய ஏற்பாட்டுல பார்க்கும் பொழுது அந்த அந்த தண்டனைக்கு காரணம் என்னன்னு பார்க்கும்போது அந்த பிரதான ஆசிரியன் மரித்ததுதான். ஆனா நமக்கு புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும் பொழுது நாம் எவ்வளவு தப்புதங்கள் செஞ்சிருக்கிறோம். ஆனா நாம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்கிற அடைக்கல பட்டணத்துக்குள்ள இருக்கிறோம். காரணம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வசனத்துல நம்ம பார்க்கலாம். எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல பார்க்கும் பொழுது, இவரோ இயேசு கிறிஸ்துவானவரோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறபடியினாலே மாறி போகாத ஆசாரியத்துவம் உள்ளவராயிருக்கிறார். மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவரா எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராயால் அவரை அவர் அவர்களை முற்றிலும் ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். அதாவது தேவனிடத்துல நம்மை சேர்க்க அதாவது கொண்டு போய் சேர்ப்பதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் ரட்சிக்க, முற்றிலுமா ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் மரிக்கவில்லை, அவர் உயிரோடு இருக்கிறார். நமக்கு பிரதான ஆசிரியர் யார் தெரியுங்களா? நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நாம் தப்புதங்கள் செய்து இருந்தாலும் கூட நாம் தேவனிடத்துல தைரியமாக போகலாம். நாம தண்டனைக்கு தப்பித்துக் கொண்டிருக்கிறோம். தப்பித்துக் கொள்ளலாம் அல்ல, தப்பித்துக் கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன தெரியுங்களா? நம்ம பிரதான ஆசிரியராகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறபடினால்தான் நாம் அந்த தண்டனைக்கு தப்பித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகினால தேவனிடத்துல, அந்த ஆசிரியர் இடத்துல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இடத்துல போகுவதற்கு எந்த ஒரு ஆட்சேபனும் வேண்டாம், எந்த ஒரு தயக்கம் வேண்டாம், நம்ம தைரியமாக போகலாம். அதற்காக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில அவர் மரித்திருக்கிறார். தேவனோடு கூட நம்மை சேர்ப்பதற்காக அவர் ரத்தம் சிந்திருக்கிறார். அந்த பிரதான ஆசாரியர் நம்ம கூட இருக்கும் பொழுது நாம் எதற்காக பயப்பட வேண்டும்? தைரியமாக தேவனிடத்துல அஹ், சேருவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.